வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கும்பம் கும்பம் ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. ஸோ ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான ரீடிங், எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. எப்படி நீங்கள் ராசி பலன் யூடியூப்ல பார்க்குறீங்க, இது பொதுவான பலன்கள்னு சொல்கிறாங்களோ அதே தான் இவங்களும், இது பொதுவான ரீடிங். அப்போ நீங்கள் தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, அல்லது இந்த வரும் மாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அதே தான். ஸோ நான் தனிப்பட்ட வாசிப்பு இப்போதைக்கு எடுக்கலை, இன்னும் ஒரு இரண்டு வாரங்களில் நான் அறிவிக்கிறேன். ஸோ அதுதான், இப்போ பத்து விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னா பத்தும் ஒரு சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு ஐந்து விஷயங்கள் பொருந்தும், ஒன்று ரெண்டு, சில பேருக்கு இந்த வாசிப்பே பொருந்தாது. ஆகையால் பொருந்தினதை எடுத்துக்குங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு செய்து இந்த வாசிப்பை நீங்கள் தவிர்த்துருங்க. ஸோ கும்ப ராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு இவங்க மட்டும் இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. இவங்க நம்ம கடைசியாக பார்ப்போம். இவங்க நமக்கு ஏதேனும் அறிவுரை, ஆலோசனை, வேறு ஏதேனும் செய்திகள் இருக்கும் கடைசியாக. ஸோ அதனால இவங்களை அப்புறம் கடைசியாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு டெரட் செய்திகளும் ஐந்து செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. அப்புறம் இவர்களும் வந்திருக்கிறாங்க, ஆரக்கிள் செய்தி வந்திருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஸோ கும்பராசிக்காரவங்களுக்கு ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? உங்களுக்கு முதல் கடந்த trunk, stability, loyalty and reliability. Okay, சரி, இந்த கார்டை நம்ம பார்த்துருவோம். உங்களுக்கு ஹெர்த் கிடைச்சிருக்கு, which is safety, comfort, spiritual connection. இவர்கள் இரண்டிலையும் ஒரு ஒற்றுமை தெரியுது இல்லையா? நீங்க பாத்தீங்கன்னா இது ஏதோ ஒரு ஒரு இடத்துல நீங்க போய் தனிச்சு இருக்கிறதாகவும், இதுலயும் ஒரு அமைதி தெரியுது. ஒரு அமைதியா இருக்கிறேன், நான் ஒதுங்கி இருக்கிறேன், நான் வந்து என் பாட்டுக்கு என் வேலையை பாக்குறேன், என்னைய விட்டுருங்க அப்படிங்கிறது ஒரு ஓய்வு, ஒரு நான் வந்து என்னை ரொம்ப இப்பொழுது கவனமா நான் என்னை பார்த்துக்கிறேன், ஏன்னா நான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கேன், போதும் நான் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நீங்க ஏதோ கொஞ்சம் அமைதியா இருக்கிறது, அதே தான் ஏதோ நீங்க தனிச்சு இருக்கிறதாக தான் தான் சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து தனிச்சு இருக்கிறது வந்து ஏதோ கொஞ்சம் ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் காட்டுற மாதிரி தெரியுது. சரி, இருந்தாலும் உங்களுடைய டெராட் செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். உங்களுடைய முதல் செய்தி வந்து த ஃபூல். உங்களுடைய உங்களுடைய இரண்டாவது செய்தி வந்து the three of swords. உங்களுடைய மூன்றாவது செய்தி seven of swords. Three of ஸ்வாட்ஸ்க்கு அப்புறம் செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வருது. அப்போ ஓகே ஓகே சரி பரவாயில்ல. The seven of cups. கடைசி செய்தி உங்களுக்கு கிங் ஆஃப் கப்ஸ். ஓகே, பரவாயில்ல. இவர்கள் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமான செய்திகள் சொல்றாங்க, பட் இவங்க எல்லாமே கரெக்டா இருக்கு. நான் நினைக்கிறேன் இது வந்து இந்த three of swords and seven of swords வந்து ஒன்று உங்களுக்கு இப்ப நடந்திருக்கும், இல்லை நடந்து முடிஞ்சிருக்கும். இல்ல ஒரு சில கும்பராசிக்காரவங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் இவர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா மற்ற மூவரும் வந்து இப்போ நீங்க இதுல இருந்து வெளியே வந்துட்டீங்க, வந்து ஒரு புது எப்படி சொல்றது, அந்த ஒரு புது ஏதோ ஒரு முடிவுகளை நீங்க எடுத்து அதுல நீங்க முன்னோக்கி போறதாக தெரியுது. ஆனா ஒரு சில பேர் வந்து தனிச்சு இருக்கிறதாகவும் ஆன்மீகத்துல இருக்கிறதாகவும் ரொம்ப ஸ்பிரிச்சுவலி you connected அப்படின்னா ரொம்ப டிசிப்ளினா கன்சிஸ்டண்டா இருக்கிறீங்கிறது தெரியுது. அதாவது எப்படி இருக்கீங்க, அந்த தியானம், யோகா, பக்தி, ஜபம், அதுல ரொம்ப கவனம் செலுத்துற மாதிரி தெரியுது. சரி, என்ன இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் இவங்கள தான் நான் பார்க்க விரும்புறேன். ஏன்னா இவங்க இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கணும் அல்லது நடந்து முடிஞ்சிருக்கணும், அதான் அவங்க சொல்றாங்க. சரி, இருந்தாலும் இந்த த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து ஒரு விஷயத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறதாக தெரியுது. இந்த பாதிப்புல இருந்து நீங்க விலகி நிக்கிறதாக தெரியுது, தனிச்சு நிக்கிறீங்க, தனியாக இருக்கிறீர்கள்னு தெரியுது. ஆனா அந்த பாதிப்பு வந்து ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு துரோகங்கள் இருக்கலாம், பொய்கள் இருக்கலாம், அல்லது நீங்க அல்லது நீங்க யாரோட டீல் பண்றீங்களோ அவர்களோட ஒரு துரோகம், ஒரு பொய், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு. சில பேருக்கு வந்து ஒரு மூணாவது ஒரு நபரால, மூணாவது நபர் அப்படிங்கிறது நபராக மட்டும் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது, இருக்கலாம், நபராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சுய புத்தியாக கூட இருக்கலாம். நீங்க தேவையில்லாத சிந்தனைகள், தேவை தேவையில்லாத கற்பனைகள், இது அப்படி இருக்குமோ, ஏன் அவங்க என்கிட்ட அப்படி பேசுனாங்க, இது அவங்க அந்த மாதிரி நினைச்சு என்கிட்ட பேசிட்டாங்க, நீங்களும் அதை நினைச்சு நினைச்சு நல்லா இருக்கிற விஷயத்தையும் நீங்க கெடுத்துக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுதான். அப்புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து ஒரு இடையூறுகளாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு நல்ல ஒரு இரண்டு கைகள் தட் இரண்டு கைகள் ஒன்னா இருக்கிற விஷயத்துல ஒரு மூணாவது விஷயம் வந்து தலையிடுறதுல அதுல ஒரு பிரிவினை இருக்கிற மாதிரி, தனிச்சு இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் இந்த செவன் ஆஃப் ஸ்வாட்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, இங்கேயும் ஒரு துரோகம், பொய், அவங்க என் முன்னுக்கு வந்து என்கிட்ட ஒரு நாலு மாசம் ரொம்ப நல்லா தான் பழகுனாங்க, நல்லா தான் பேசுனாங்க, நான் அந்த உத்தியோகத்துல இருக்கும் பொழுது இந்த கம்பெனில நான் வேலை செய்யும் அல்லது இந்த ஆபீஸ்ல நான் வேலை செய்யும் பொழுது என்கிட்ட எல்லாரும் நல்லா தான் பழகுனாங்க, அதன் பிறகு எல்லாரும் என்கிட்ட வேற மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அதேதான் உறவும். இப்போ நாலு மாசம் என்கிட்ட நல்லா பழகின மாதிரியும் அடுத்த நாலு மாசம் வந்து அவங்களுடைய சுய ரூபம் தெரிஞ்சிருச்சு, ரொம்ப கன்னிங்கா இருக்கிற மாதிரி ஒரு ஒரு இதா தெரியுது. கன்னிங் அப்படின்னா ரொம்ப முன்னுக்கு ரொம்ப அழகா பேசுறது, ஆனா பின்னாடி உங்களை பத்தி தவறாக பேசுறது. ஸோ இது இரண்டுமே ஒரே மாதிரியான செய்திகள் தான். அப்ப இதுல இருந்து நீங்க விலகி வந்து இப்பொழுது நீங்க தனிச்சு நின்று ஒரு புது சாப்டர், ஒரு புது எப்படி சொல்றது, ஒரு புது அத்தியாயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள் அப்படின்னு இவர்கள் சொல்றாங்க. ஸோ ஒரு புது அத்தியாயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள், ஆனா தனிச்சே நீங்கள் இருக்கிறீங்க. அப்ப கும்பராசிக்காரவங்க நிறைய பேர் தனியாகத்தான் இருக்கிறீர்கள்.
அந்த தனிமை வந்து உங்களுக்கு ஒரு புது அத்தியாயத்தை உருவாக்குகிறது. அல்லது கும்பராசிக்காரவங்க நிறைய பேர் அந்த புது அத்தியாயத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். சரி, இந்த செவன் ஆஃப் கப்ஸ் வந்து இப்போ உங்களுடைய கண்ணு முன்னாடி அந்த புது அத்தியாயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, நீங்க இது வந்து நீங்க எடுத்துக்கிட்டதாகத்தான் தெரியுது. இவங்களும் அதான் சொல்றாங்க. அப்ப அந்த செவன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது இப்போ உங்க கண்ணு முன்னாடி வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அல்லது நீங்க நிறைய வாய்ப்புகளை தேடி போறது, அதுல உங்களுக்கு நிறைய பதில்கள் கிடைத்ததுனால இப்ப நம்ம என்ன எடுக்கணும், என்ன பாதையை தேர்ந்தெடுக்கிறது, என்ன செய்யலாம், நான் ஏமாந்து போயிட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க, ஸோ இப்ப எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, இதுல எதை எடுக்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிறது தான் இருக்கு. ஆனா நீங்க இங்க ஒரு நல்ல முடிவை எடுக்கிறதாக இவர்கள் சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னா கிங் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது அதுதான். இவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை தெரியுது. ஏன்னா இங்க spiritual connection, safety and comfort. இப்போ நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க விரும்புறேன். நான் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு உறவுலையோ அல்லது தவறான ஒரு சங்கத்திலேயோ அதுதான் ஒரு தவறான ஒரு விஷயத்துல நான் போய் மாட்டிக்க நான் விரும்பல. ஸோ இந்த இந்த முறை நான் என்னுடைய மனதையும் புத்தியையும் ஆத்மாவையும் நான் பாதுகாத்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகமாக ரொம்ப உங்களை வந்து அந்த ஆன்மீகத்தை வைத்து நீங்க உங்களை ரொம்ப பாதுகாத்துக் கொள்கிறீர்கள், தனிச்சு இருக்கிறீர்கள். இந்த முறை நீங்க ரொம்ப கவனமாக இருக்கிறதாகவும் யோசிச்சு சில முடிவுகள் எடுக்கிறதாகவும் சிந்தித்து செயலாற்றுகிறீர்கள் அப்படின்று இவர்கள் சொல்றாங்க. நான் இருந்தாலும் இந்த செவன் ஆஃப் கப்ஸ் மட்டும் கும்பராசிக்காரவங்களுக்கு என்ன வந்திருக்கு, இதுல நீங்க உங்களுக்கு வாய்ப்புகள் இப்ப வருது, அல்லது வாய்ப்புகளை தேடி நீங்க போறீங்க, அல்லது ஒரு குழப்பத்துல இருக்கீங்க, இல்ல எனக்கு என்னன்னே புரியல, ஏன் இந்த மாதிரி எனக்கு நடக்குது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் இவர்கள் சொல்கிறார்கள். பட் இவங்க நம்ம பார்ப்போம், இவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு ஏதேனும் முடிவுகள் ஏதேனும் வருதா, ஆலோசனை, அறிவுரை, எச்சரிக்கை பார்க்கலாம். ஸோ கும்பராசிக்காரவங்க இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க? அவர்களுக்கு அதுல ஏதேனும் அறிவுரை, ஆலோசனை, ஏதேனும் எச்சரிக்கை, இல்ல அதேனும் ஆசீர்வாதங்கள் ஏதேனும் இருக்கா அந்த செவன் ஆஃப் கப்ஸ்ல? கும்பம் கும்பம் ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல செவன் ஆஃப் கப்ஸ். நான் இன்னும் ஒரு முறை ஷஃபிள் பண்றாங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு செய்தி வரும். செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. கும்பம் ராசிக்காரவங்களுக்கு என்ன அறிவுரை, எதனால இந்த செவன் ஆஃப் கப்ஸ்? ஓ, வந்துட்டாங்க, பறந்து வந்துட்டாங்க. ஓகே, பார்க்கலாம். Oh wow, ace of wands. அப்ப இவங்களும் இவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. ஸோ ஏஸ் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு நம்ம நம்ம முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நீங்க கவனமாக திட்டம் போட்டு சில முடிவுகளை எடுக்கிறதாகவும், இப்போ உங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று கிடைச்சிருக்கும், கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஏன்னா அந்த ஏஸ் ஆஃப் வான்ஸும் அதே தான் சொல்றாங்க. அப்போ கவனமாக சிந்தித்து செயலாற்றுறீர்கள். அது மட்டும் இல்லாம கவனமாக யோசிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறதாக இருந்தாலும் கூட அந்த முடிவை கூட நீங்க ரொம்ப கவனமா யோசிச்சு தான் அந்த முடிவை எடுக்கிறீங்க. ஸோ என்ன முடிவா இருந்தாலும் சரி, அல்லது உங்களை நோக்கி ஒரு வாய்ப்பு வருது, இல்லை நீங்க ஒரு வாய்ப்பை நோக்கி போறதா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு புது அத்தியாயத்தை உருவாக்குகிறது. அந்த அத்தியாயத்தையும் ரொம்ப ஆன்மீக ரீதியாகத்தான் நீங்க அதை கொண்டுட்டு போறீங்க. எல்லாமே கடவுள் விட்ட சளி, கடவுள் விட்ட வழி, சாரி கடவுள் விட்ட வழி, கடவுள் தான் எனக்கு துணை அப்படிங்கிறது ரொம்ப கடவுள் நம்பிக்கையோடு ஒரு ஒரு ஆன்மீக ஒரு ஒற்றுமை இல்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்களும் அவர்களோட ஒரு ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் இங்க இருக்கு. ஏன்னா உங்களுக்கு இவங்க எல்லாமே இந்த கார்டோட உங்களுக்கு பொருந்துது. அண்ட் இந்த முறை இதை நீங்க எடுத்து செய்யும் பொழுது ஒரு ஸ்டெபிலிட்டி அமையுது. ஸ்டெபிலிட்டினா அஸ்திவாரம் இப்பொழுது ரொம்ப பலமாக இருக்கும், சமப்படுத்துகிறீர்கள், நேர்மையாக இருக்கிறீர்கள். மற்றவர்களுக்கு நீங்க நேர்மையாக இருக்கிறீர்களோ இல்லையோ, உங்களுக்கு நீங்கள் இப்பொழுது நேர்மையாக இருக்கிறீர்கள். ஏன் அப்படின்னா பாதிக்கப்பட்டதுனால, அதனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால நீங்க உங்களை மட்டும்தான் நம்பி சில விஷயங்கள் செய்யறதாக தெரியுது. ஸோ இந்த ஏழாவது மாதம் கும்பராசிக்காரவங்களுக்கு மொத்தமாக என்ன செய்தி சொல்ல வராங்க? ஏன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மெசேஜ் உங்களுக்கு. ஸோ இதுதாங்க அவங்க சொல்றாங்க. ஸோ இங்கேயும் புது அத்தியாயம் இருக்கு, இதுவும் ஒரு வாய்ப்புகள் உங்க கை கூடி வரும். ஆனா இது நீங்க அமைப்ப எப்படி சொல்றது, அமைக்கிறீர்கள், நீங்களாவே இதை கிரியேட் பண்றீங்க, நீங்களாவே அதை அமைக்கிறீங்க. ஆமா அமைக்கிறீர்கள், ஆனா கவனமாக அமைக்கிறீர்களாக தெரியுது. ஸோ கும்பராசிக்காரவங்களுக்கு மொத்தமாக அந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? இவர்கள் வந்து நமக்கு ஏதேனும் ஆசீர்வாதம் அல்லது எச்சரிக்கை ஏதேனும் செய்திகள் இருக்கா, அல்ல வேறு ஏதேனும் செய்திகள் இருக்கா? ஏழாவது மாதம் கும்பராசிக்காரவங்க என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல கடைசி ஒரு செய்தி கொடுங்க. அதுல ஏதேனும் எச்சரிக்கையோ அல்லது ஆலோசனை அறிவுரையோ அல்லது ஆசீர்வாதங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி தான். ஏன்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிளெஸிங் அப்படின்னு சொல்ல வராங்க. ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்து ஒரு டிவைன் கார்டு. ஓகே, ஸோ கும்பராசிக்காரவங்களுக்கு இன்னும் கடைசி ஒரு செய்தி கொடுங்க. அது அவர்களுக்கு ஆலோசனை அறிவுரையாக இருக்கலாம், ஆசீர்வாதங்களாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம். கும்பம் ஏழாவது மாதம். ஓ, இன்னும் ஒரு முறை நான் ஷஃபிள் பண்றேங்க, உங்களுக்கு ஒரு செய்தி வரும். ஓ அடேங்கப்பா, மூணு செய்தி வந்துட்டாங்க. நான் இவ்வளவு கார்ட்ஸ் எடுக்கிறது இல்ல. சரி பரவாயில்ல, பார்க்கலாம். வாவ், உண்மையிலே ஃபேண்டாஸ்டிக். உண்மையில நான் சொல்றேன், உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசைகள் நிறைவேற போது, அது ஒண்ணு. இரண்டாவது நான் இதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன்.
ஸோ உங்களுக்கு ஸ்டா வந்திருக்கு. இப்போ ஒரு சில பேர்கள் நீண்ட நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கைகூடி வரும், குறிப்பிட்ட கும்பராசிக்காரங்களுக்கு. இன்னொரு குறிப்பிட்ட கும்பராசிக்காரவங்களுக்கு ரொம்ப பாடா பட்டுக்கிட்டு இருந்த சில சூழ்நிலைகள் இருந்து குணமாகி வெளியே வர்றதாக தெரியுது. அப்பாடான்னு ஒரு பெருமூச்சு இங்க தெரியுது. ஸோ ஸ்டா அப்படிங்கிறது ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கிறீங்க, you are wishing for something அப்படின்னு தெரியுது. ஸோ அது ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு கை கூடி வரும். சில பேர் வந்து இது ஒரு வலி வேதனைகள்லேருந்து வெளியே வரீங்க, அப்பாடான்னு ஒரு பெருமூச்சு தெரியுது. மூணாவது சில ஆசைகள், ஏதோ ஒரு விருப்பம் நீங்க விருப்பப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அது உங்களுக்கு கை கூடும். ஆனால் நீங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்ல செய்தி. அதுவும் பாத் அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ ஆஃப் கப்ஸ். அப்போ இரண்டு கைகள் சேருது, கொலாபரேஷன் நடக்குது, கோஆப்ரேட் பண்றீங்க, ரெண்டு கைகள் தட்டுது, ரெண்டு கை தட்டினாதான் ஓசைங்கிற மாதிரி இந்த டூ ஆஃப் கப்ஸ் சொல்ல வராங்க. இது உறவு சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அப்போ சில உறவுகள் பிரிந்து போனவர்கள் திரும்பி வந்து சேரலாம் ஒன்று. இரண்டாவது, என்ன ஒரு புது உறவு உங்களுக்கு ஒன்று அமையறதாக இருக்கு, அது உங்களுக்கு கைகூடும். அதுதான் உங்களுக்கு ஒருவேளை ஒரு புது அமைப்பாக நீங்கள் அமைப்பீர்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு கார்டு இவ இவர்களும். அண்ட் கடைசியாக நைன் ஆஃப் பென்டகல்ஸ், நீண்ட நாளாக உழைத்ததற்கு இப்பொழுது கைகூடி வரும் சில விஷயங்கள். அதாவது பணம் ரொம்ப நாளாக உழைச்சேன், எனக்கு வந்து பணம் அந்த அளவுக்கு வரலன்னா இந்த முறை உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனோ அல்லது போனஸோ, இல்லை நீங்க இது இத்தனை நாளாக ரெண்டாயிரம் சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுல இன்னும் உங்களுக்கு ஒரு ஐநூறோ ஆயிரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு வருமானம் உங்க கைகூடி வருது. இது வந்து ஒரு ஒரு முன்னேற்றம் இருக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் க்ரோத் அப்படின்னு சக்சஸ் சொல்ல வருது நைன் ஆஃப் பென்டகல். ஸோ என்ன இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஒரு வெற்றி தெளிவாக தெரியுது, நல்லது. இவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Be at home. அப்ப இவங்களுக்கும் இந்த மூணு செய்தியுமே ஒரு ஒற்றுமை தருது. பி அட் ஹோம் அப்படிங்கிறது அப்ப கும்பராசிக்காரங்க நிறைய பேர் தனிச்சு தான் இருக்கிறதாகவும் தனிமையில இருக்கிறதாக தெரியுது. ஒரு சில பேர் வந்து வீட்டிலேயே இருந்து தொழில் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, ஏதாவது சாப்பாடு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றது, அல்லது ஏதேனும் சம்திங் நீங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க வீட்டுல இருந்து. எல்லா கும்பராசிங்களும் கிடையாது, குறிப்பிட்ட கும்பராசிக்காரவங்க. அண்ட் அதுதான், அது ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ஆமா, நீங்க தனிமையில இருக்கிறீங்க, ஆனா சிந்தித்து செயலாற்றுறீங்க, ரொம்ப கவனமா இருக்கிறதா தெரியுது. கடைசி உங்களுக்கு வந்து the pig spirit, use your mind wisely. என்ன சொல்றது, இவங்க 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 இவர்கள் இவங்க எல்லாருமே ஒரே செய்தி தான் சொல்றாங்க, யூஸ் your mind wisely. அப்ப இந்த முறை ரொம்ப கவனமாக யோசித்து செயலாற்றீர்கள். ஆன்மீகம் உங்களுக்கு ஒரு பலமாக இருக்கிறது, நீங்களும் ஆன்மீகமும் ஒரு கனெக்ஷன்ல இருக்கிறதாக தெரியுது. இந்த முறை உங்க புத்தியை வந்து என்ன சரியோ, நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, லாயலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையாக இருக்கிறீர்கள், சரியான செயல்களை செய்கிறீர்கள், சரியான முடிவுகளை நீங்க எடுக்கிறதாக தெரியுது. ரொம்ப உள்ளுணர்வை கேட்டு நீங்கள் வாழ்க்கையில முன்னேறி போறதாக தெரியுது. முன்னேற்றமும் வெற்றியும் இங்க தெரியுது.
ஸோ கும்பராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.